அன்னையின் அன்பு. pearari என்ற சமவெளியில் ஓங்கி வளர்ந்த புல்லுள்ள நிலப்பரப்பு அதிகமாக உள்ளது. இப்புல் கோடை காலத்தில் வாடி வதங்கி காய்ந்த புல்லினால் வயல்களில் பெரும் தீ விபத்துக்கள் பல தடவை ஏற்படுவது உண்டு. தீ பிடித்தவுடன் எல்லாம் கருகி சாம்பர் காடாக்கிவிடும். இப்படி ஒரு தீ விபத்திற்கு பின் குடியானவன் ஒருவன் தன் வீட்டிற்கு திரும்பி போய் பார்க்கும்போது ஏதோ ஒன்று வெந்து போன கட்டையைப் போல் கருகி கிடப்பதைக் கண்டு தன் காலால் அதை தள்ளினான். வியப்புறத்தக்கதாய் அதன் அடியிலிருந்து ஆறு சின்னஞ்சிறு கோழி குஞ்சுகள் ஓடி வந்தன. தீயை கண்ட தாய் கோழி தனது அருமை குஞ்சுகளை கூவி அழைத்து தனது செட்டையின் கீழ் பாதுகாத்து அவைகள் அத்தீயில் அழியாதபடி தனது உயிரையே தியாகம் செய்து அவற்றை காப்பாற்றிற்று. அக்கோழி குஞ்சுகள் தங்களுக்கு வரவிருந்த ஆபத்தை நன்கு உணர்ந்து தாம் தப்பித்து கொள்ள உண்டாயிருந்த ஒரே வழியை பயன்படுத்தி கொண்டன. எல்லா மக்களும் தீ விபத்து போன்ற பாவத்திற்கு உட்பட்டு அதன் சம்பளமாகிய நரகாக்கினைக்குள் பிரவேசிக்க ஏதுவாயினர். தம் பாவ நிலையை உணர்ந்து வரும் யாவருக்கும் பாவம் போக்க புகலிடம் உண்டு. அதுவே இயேசு கிறிஸ்துவினிடம் தஞ்சம் புகுதலாகும். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஐந்து. அத்தாய் கோழி தன் குஞ்சுகளை தீயினின்று காக்க தன் உயிரையே தியாகம் செய்தது போல உலக இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவும் தம்மை விசுவாசிக்கிற யாவரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு தம்மையே சிலுவையில் தியாகம் செய்தார். அக்கோழி தனது குஞ்சுகளை ஆபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படி கூவி அழைத்ததைப் போல இயேசு கிறிஸ்துவும் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்றும் என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்றும் இயேசு அழைக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.